அனைவருக்கும் தமிழ் வணக்கம். எங்கும் தமிழ் மணக்கும். தமிழில் ஆயிரக்கணக்கான இனிய தமிழ் சொற்கள் உள்ளன. சில சொற்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. நண்பன் என்ற சொல், இது எப்படி நம்மை வியக்க வைக்கிறது? இந்த ஒற்றை சொல்லில் தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம் ஆகிய மூன்று எழுத்து ஒலிகள் உள்ளன. ஒரே சொல்லில் மூன்று எழுத்துக்களும் சேர்ந்தே இருப்பது மாதிரி நண்பர்களுக்குள் நட்பு சேர்ந்தே இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இச்சொல்லானது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அடுத்து தொழிலாளி என்னும் சொல், இது எப்படி நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது? இதில் தமிழிலுள்ள லகரம், சிறப்பு ழகரம், பொது லகரம் ஆகிய மூன்று ஒலிகளும் உள்ளன. உலகில் உள்ள அனைத்து தொழில்களையும் செய்பவர்கள் ஒற்றுமையாக செயல்பட்டால் நாடு முன்னேறும் என்பதை தொழிலாளி என்ற சொல் உணர்த்தி நம்மையெல்லாம் வியப்பில் ஆழ்த்துகிறது. அடுத்து தித்தித்தது என்னும் சொல், இதை சொல்லி பாருங்கள். சொல்ல சொல்ல நா இனிக்கும். இதில் ஒரே வரிசையில் தகர வரிசையில் 6 எழுத்துக்கள் அடுத்து அடுத்து அமைந்து நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. தித்தித்தது, அது தித்திக்கும் திகட்டாத தமிழ் சொல் அன்றோ? அடுத்து பற்றற்ற என்னும் சொல், இதை சொல்லி பாருங்கள். ர ர ர ர என்னும் வல்லின ரகரத்தை உச்சரிக்கும் போது நுனினா மேலன்னத்தை உரசி ஒதுங்கி விடுகிறது. அதே போல எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது என்பதை இந்த பற்றற்ற என்னும் நற்றமிழ் சொல் உணர்த்தி நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அடுத்து தமிழ். சொல்ல சொல்ல இனிக்கும் ஒரே சொல் அமிழ்தினும் இனிய தமிழ். தமிழ் மொழியானது வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய இன எழுத்துக்களால் ஆனது. தமிழ் என்னும் இந்த ஒற்றை சொல்லில் வல்லினம் த, மெல்லினம் மீ, இடையினம் இழ் ஆகிய மூவின எழுத்துக்களும் சேர்ந்து நம்மை மட்டுமல்ல இந்த உலகையே வியப்பில் ஆழ்த்துகிறது. நண்பர்களே, தமிழில் இது போன்ற வியப்பில் ஆழ்த்தும் சொற்களை ஆராயுங்கள். கருத்து பெட்டியில் பகிர்ந்து மகிழுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மீண்டும் தமிழ் வணக்கம்.